حي على الفلاح.
ஆகவே சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே இந்த ஜிஹாத் என்பது வாளேந்தி போர் செய்வதற்கு மட்டுமல்ல, யுத்த களங்களிலே காபிர்களை சந்தித்து சண்டை செய்வதற்கு மட்டும் குர்ஆனிலே சொல்லப்படவில்லையே. இதே ஜிஹாத் என்ற வார்த்தை மக்காவுடைய அத்தியாயங்களிலே அல்லாஹு தஆலா இறக்கி இருக்கின்றானே. மக்காவிலே ஜிஹாத் கடமையாக்கப்படவில்லையே, மதீனாவில் தானே ஜிஹாத் கடமையாக்கப்பட்டது. ஆனால் மக்காவுடைய வசனங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜிஹாத் என்ற இந்த வார்த்தையை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பயன்படுத்தி இருக்கின்றானே. ரப்பு கூறுகிறான், வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நீங்கள் கடுமையாக நீங்கள் ஜிஹாத் செய்யுங்கள். வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி, அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் கடுமையாக ஜிஹாத் செய்யுங்கள், மிக அதிகமாக நீங்கள் ஜிஹாத் செய்யுங்கள். அன்பு சகோதரர்களே, எந்த ஜிஹாதை அல்லாஹ் சொல்கிறான்? அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அல்லாஹ்வுடைய தீனை லா இலாஹ இல்லல்லாஹுவை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக, லா இலாஹ இல்லல்லாஹுவை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக நீங்கள் ஜிஹாத் செய்யுங்கள். அன்பு சகோதரர்களே, எனவேதான் மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஜிஹாதுடைய அர்த்தம் என்னவென்றால் பத்லுல் ஜுஹ்தி லிஇலாஇ கலிமத்தில்லா, தன்னுடைய முழு முயற்சிகளையும் செலவழித்து விடுவது அல்லாஹுடைய அந்த வார்த்தையை ஓங்க வைப்பதற்காக, லா இலாஹ இல்லல்லாஹுவை ஓங்க வைப்பதற்காக தன்னுடைய முழு முயற்சியையும் செலவழிப்பது. மார்க்க அறிஞர்கள் யாரும் ஜிஹாத் என்றால் உயிர்களை கொல்வது என்று அர்த்தம் சொல்லவில்லை, எதிரிகளிடத்திலே சண்டை செய்வது என்று சொல்லவில்லை. ஆம், எதிரிகளிடத்திலே சண்டை செய்வதும் அது ஜிஹாதினுடைய ஒரு வகையாக இருக்கும். எப்போது? அதற்குரிய இடங்கள் இருக்கும் போது. ஜிஹாத் முதலாவதாக குர்ஆனை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது, குர்ஆனுடைய தாவாவை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது. அன்பானவர்களே, ஆயுதங்களை கொண்டு மக்களிடத்திலே சண்டை செய்து மக்களை முஸ்லிம்களாக ஆக்க வேண்டும் என்று இருந்திருந்தால், அப்படி ஒரு நிர்பந்தத்தை அல்லாஹ் வைத்திருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை அவனாகவே செய்திருப்பான். ரப்பு சொல்கிறான், வலவ் ஷாஅ ரப்புக லஆமன மன் ஃபில் அர்தி குல்லுஹும் ஜமீஅன். நபியே, அல்லாஹ் நாடி இருந்தால் இந்த பூமியில் உள்ளவர்கள் எல்லாம் மூமின்களாக இருப்பார்கள், எல்லோரையும் அல்லாஹு தஆலா மூமின்களாக ஆக்கி இருப்பான். ஆனால் அல்லாஹு தஆலா அப்படி நாடவில்லை. அவர் அவர்களுடைய விருப்பத்தின்படி, அவர் அவர்களுடைய அந்த ஆசையின்படி இஸ்லாமை ஏற்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான்.
அன்பு சகோதரர்களே, இந்த குர்ஆன் என்ன சொல்கிறது? குர்ஆனின் பக்கம் அழையுங்கள், மக்களை அல்லாஹுவின் பக்கம் அழையுங்கள். சூரத்துல் ஃபுர்கான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஃபுர்கானுடைய அத்தியாயத்தில் ஐம்பத்தி இரண்டாவது வசனத்தில் சொல்கிறான். அல் ஃபுர்கான் மக்காவிலே இறக்கப்பட்ட அத்தியாயம். வஜாஹிதுஹும் பிஹி ஜிஹாதன் கபீரா. நபியே, இந்த குர்ஆனின் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய ஜிஹாதை செய்யுங்கள். வஜாஹிதுஹும் பிஹி ஜிஹாதன் கபீரா. குர்ஆனின் மூலமாக நீங்கள் இந்த மக்களிடத்திலே வஜாஹிதுஹும், இந்த மக்களிடத்திலே மிகப்பெரிய ஜிஹாது செய்யுங்கள். சகோதரர்களே, அங்கே இருந்தவர்கள் யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே முஷ்ரிக்குகளோடு வாழ்ந்தார்கள். மக்காவிலே ஜிஹாத் கடமையாக்கப்படவில்லை என்பது உங்களுக்கு தெரியும். குர்ஆனை கொண்டு ஜிஹாது செய்ய சொல்கிறார்கள். குர்ஆன் என்ன? அது ஒரு ஆயுதமா, கத்தியா அல்லது வேறு ஒரு ஆயுதங்களா? இந்த குர்ஆனை கொண்டு ஜிஹாது செய்யுங்கள் என்றால் என்ன? இந்த குர்ஆனின் பக்கம் மக்களை அழையுங்கள். அல்லாஹு தஆலா உங்களுக்கு மார்க்கத்தை கொடுத்திருக்கிறான் என்றால் அது அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருள். உங்களுடைய பொறுப்பு என்ன, கடமை என்ன? இந்த மார்க்கத்தை அறியாதவர்களுக்கு நீங்கள் இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும். அல்லாஹு தஆலா காஃபிர்களையே இந்த உலகத்தில் வைக்கவில்லை என்றால் தாவா என்ற ஒரு வாய்ப்பே இருந்திருக்காது. நபிமார்கள் ரிசாலத், நுபுவத், தப்லீக் என்ற அந்த ஒரு பணியே இருந்திருக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட ஒரு பெரிய நன்மையை கொடுப்பதற்காக அல்லாஹ் தஆலா அவனது அடியார்களில் சிலரை இப்படி வைத்திருக்கிறான் தாயிகளாக, சிலரை மதுஉவாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். தாயிகள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தாவா செய்து அந்த மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்க வேண்டும் என்பதற்காக ரப்புல் ஆலமீன் சூரா அல் அன்ஆமுடைய வசனத்திலே சொல்கிறான் பாருங்கள், வஊஹிய இலைய ஹாதல் குர்ஆன் லிஉன்திரக்கும் பிஹி வமன் பலக. மக்களே, இந்த குர்ஆன் எனக்கு வஹியாக அறிவிக்கப்படுகிறது. ஏன்? இந்த குர்ஆனை கொண்டு நான் உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்பதற்காக. லிஉன்திரக்கும் பிஹி, உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டும். வமன் பலக, இந்த குர்ஆனுடைய செய்தி யாருக்கெல்லாம் சென்றடைகிறதோ அவர்களையும் இந்த குர்ஆனை கொண்டு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டும். அன்பு சகோதரர்களே, இந்த தாவா, இந்த தாவாவுக்காக வேண்டி தன்னுடைய முழு முயற்சிகளை செய்வது இது முதலாவது ஜிஹாத். இதுதான் நம் மீது கடமையாக்கப்பட்ட ஒன்று. எல்லா முஸ்லிம்களுக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் ஜிஹாத், சண்டை செய்வது, ஆயுதமேதி சண்டை செய்வது என்பது அதற்கென்று சில நேரம் இருக்கிறது, அதற்கென்று சில இடம் இருக்கிறது.
தான் தாக்கப்பட்டால் அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா அனுமதி வழங்குகிறான் தன்னை தாக்கியவர்களை எதிர்த்து தாக்குவதற்கு. உதின லில்லதீன யுகாத்தலூன பிஅன்னஹும் ஸுலிமு, யாரிடத்திலே சண்டை செய்யப்படுகிறதோ அநியாயம் செய்யப்படுகிறதோ அந்த மூமின்களுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறான் அவர்கள் எதிர்த்து தாக்குவதற்கு. ஒன்று திஃபாஉன் நஃப்ஸ், தனக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தை தடுப்பதற்காக செய்யக்கூடிய ஜிஹாத். இரண்டாவது, முஸ்லிம்கள் அநீதி இழைக்கப்பட்டால், முஸ்லிம்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் அந்த பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்காக போராடுவது, அவர்களுக்காக ஜிஹாது செய்வது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதையும் குர்ஆனிலே சொல்கின்றான். வமா லக்கும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ் வல் முஸ்ததஅஃபீன மினல் வில்தானி வல் முஸ்ததஅஃபீன மினல் ரிஜாலி வன் நிசா வல் வில்தானி யகூலூன ரப்பனா அக்ரிஜ்னா மின் ஹாதிஹில் கர்யத்தில் ஸாலிமி அஹ்லுஹா வஜஅல் லனா மின் லதுன்க வலியா வஜஅல் லனா மின் லதுன்க நஸீரா. நீங்கள் ஏன் அந்த மக்களுக்காக வேண்டி சண்டை செய்வதில்லை? அவர்கள் அநியாயம் செய்யப்படுகிறார்கள், அவர்களிலே ஆண்கள் பெண்கள் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களை பாதுகாக்க நீங்கள் சண்டை செய்ய மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். சகோதரர்களே, ஜிஹாதுடைய கடைசி தரஜா அதிலேதான் தன்னை பாதுகாப்பதற்காக சண்டை செய்வது, அநீதி இழைக்கப்படக்கூடிய முஸ்லிம்களை பாதுகாப்பதற்காக சண்டை செய்வது, அதுவும் ஜிஹாதிலே மிக முக்கியமான ஒன்று. ஆனால் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நமக்கு எப்படி வரைமுறைப்படுத்தி இருக்கின்றார்கள்? ஜிஹாது செய்வதிலே அல்லாஹ்வுடைய தூதரை விட அல்லது சஹாபாக்களை விட நமக்கு ஆர்வம் பிறந்து விட்டதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஹிப்பு அன் உக்தல ஃபீ சபீலில்லாஹ் சும்ம உஹ்யா சும்ம உக்தல் சும்ம உஹ்யா சும்ம உக்தல். நான் கொல்லப்பட வேண்டும், பிறகு அல்லாஹ் எனக்கு உயிர் கொடுக்க வேண்டும், பிறகு கொல்லப்பட வேண்டும், பிறகு உயிர் கிடைக்க வேண்டும், பிறகு கொல்லப்பட வேண்டும், பிறகு உயிர் கிடைக்க வேண்டும், பிறகு கொல்லப்பட வேண்டும், பிறகு உயிர் கிடைக்க வேண்டும். நான் ஆசைப்படுகிறேன் அல்லாஹ்வுடைய பாதையிலே நான் கொல்லப்பட்டுக் கொண்டே இருப்பது. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதரை விடவா ஜிஹாதின் மீதும் ஷஹாதத்தின் மீதும் ஆசை உள்ளவர் உள்ளவர்களை நீங்கள் பார்க்க முடியும், தேட முடியும்? அல்லது சஹாபாக்களை விடவா? அதற்கென்ற என்ன வரைமுறையை வைத்தார்கள்? ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய வாழ்க்கையிலே ஜிஹாது செய்வதற்கு அனுமதி வழங்கவில்லை? ஏன் அல்லாஹ் அனுமதி வழங்கவில்லை? குர்ஆனை கொண்டு நீங்கள் அழையுங்கள், அது உங்களுடைய ஜிஹாத் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏன் கூறுகிறான்?
حي على الفلاح.